ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராஜா பேசுகிறேன். ஸோ இன்றைக்கி டேட் பார்த்தீங்கன்னா 13/2/2025. இன்னையோட kait coin staking பிளானில் project based kait coin staking பிளானில் 531வது நாளாக நான் ஸ்டாக்கிங் பண்ண 1,72,914 kait காயினுக்கு உண்டான பர் டே ஸ்டாக்கிங் இன்கமான 0.131% ஸ்டாக்கிங் இன்கமாக 226 kait coin என்னுடைய வாலெட்டில் எவ்ரிடே நைட்டு 12:15க்கெலாம் என்னுடைய வாலெட்டில் க்ரியேட் ஆகிடும். ஸோ இந்த 226 kait காயினுக்கு எக்ஸ்சேஞ்சில் இப்போ ட்ரேட் ஆகிற ஒரு kait காயினோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2 ரூபா 70 பைசா. அப்போ 226 kait காயினுக்கு போட்டிங்கன்னா 610 ரூபா. நல்லா தெரிஞ்சுங்க, 610 ரூபா எவ்ரிடே நம்மளுக்கு கிரெடிட் ஆகக்கூடிய இந்திய மதிப்புக்குண்டான அமௌண்ட். ஸோ யாரையுமே ரெஃபர் பண்ணாமல் நான் ஸ்டாக்கிங் பண்ண இந்த 1.75 லட்சம், கிட்டத்தட்ட ஒரு 1.75 லட்சம் காயினுக்கு உண்டான ஸ்டாக்கிங் இன்கம் மட்டும் எனக்கு 610 ரூபாய் கிரெடிட் ஆகுது. ஸோ இது வந்து சரிங்க சார், நீங்கள் ஸ்டாக்கிங் பண்ணப்போ இதனோட ப்ரைஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் ஸ்டாக்கிங் பண்ணப்போ 1 ரூபா 67 பைசா, இன்றைக்கி 2 ரூபா 70 பைசா. ஸோ பாருங்கள், ஸ்டாக்கிங் இன்கம் ஒரு ப்ராஃபிட், அது மட்டும் இல்லாமல் ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகிறது மூலயமா நம்மளுக்கு இன்னொரு ப்ராஃபிட் கிடைக்குது, டபுள் ப்ராஃபிட். சார் இது வந்து இந்த காயினை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த kait coin பார்த்தீங்கன்னா coin marketcap இல் லிஸ்டிங் செய்யப்பட்ட ஒரு crypto currency, own crypto exchange வச்சுருக்கிற ஒரு பிளாட்ஃபார்ம். நல்லா கேட்டுங்க, ஓன் கிரிப்டோ எக்ஸ்சேஞ்ச் வச்சுருக்கிற ஒரு பிளாட்ஃபார்ம். இது ஒரு எக்ஸ்சேஞ்சு காயின் இது, ஓகேங்களா? Not a token, இது ஒரு எக்ஸ்சேஞ்சு காயின். ஓன் எக்ஸ்சேஞ்சில் மட்டும்தான் சார் லிஸ்டிங் ஆயிருக்கா கேட்டிங்கன்னா இல்லை. இன்டர்நேஷ்னல் எக்ஸ்சேஞ்சான டெக்ஸ்டேட் எக்ஸ்சேஞ்ச், FIU register crypto எக்ஸ்சேஞ்சான coin nation எக்ஸ்சேஞ்சிலும் listing ஆகி ட்ரேட் ஆகிற ஒரு கிரிப்டோ கரன்சி. எல்லாத்த விட முக்கியமான விஷயம் ஒன்று சொல்கிறேன் பாருங்கள், இது ஓன் பிளாக் செயினில் ரன் ஆகிற ஒரு EVM based crypto currency தான் நம்முடைய kait coin. ஓகே சார், இந்த kait காயினை வச்சு வேறு என்ன சார் பண்ண முடியும் கேட்டிங்கன்னா, ப்ராஜெக்டில் பயன்படுத்தலாம். ஸோ என்னென்ன ப்ராஜெக்ட் லைவாக இருக்குன்னா நீங்கள் ப்ளே ஸ்டோர்லேயே போய் பார்க்கலாம். விபேன்ற ப்ராஜெக்ட் லைவாக இருக்குது. அந்த விபேன்ற ப்ராஜெக்ட் ஆப்பில் தான் நான் என்ன பண்ணேன், 530 நாளாக இந்த kait காயினை பயன்படுத்தி, ஒரு கிரிப்டோ கரன்சியை பயன்படுத்தி சுலபமாக EB bill, TNEB bill pay பண்ண முடியும். வித்தின் எ செகண்டில் மொபைல் ரீசார்ஜ் பண்ணலாம், கேஸ் பில் பே பண்ணலாம், டிக்கெட் புக் பண்ணலாம். ஸோ இந்த வேளை நான் லைவாக என்னுடைய அப்ளைனர்கிட்ட நான்லாம் செக் பண்ணி பார்த்துட்டதுக்கு அப்புறம் தான் நான் உள்ளேயே ஜாயின் பண்ணேன். பட் அதுக்கப்புறம் நிறைய ப்ராஜெக்ட் ஒன் பை ஒன்னாக இப்போ லான்ச் பண்ணிட்டாங்க.
பண்ணவும் போகிறாங்க. பிக்னவுன்ற ஆப் ப்ளே ஸ்டோரில் லைவாக இருக்குது. ஒரு கிரிப்டோ கரன்சியான kait காயினை பயன்படுத்தி ஆன்லைன் ஷாப்பிங் பண்ண முடியும்னு ப்ரூஃப் பண்ணது நம்ம கம்பெனி தான். ஸோ அதை பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக லான்ச் பண்ண solar NFT green energy project வேர்ல்டுலேயே virtual என்எஃப்டிக்கு ஈக்குவலாக ஃபிசிக்கல் அசட் க்ரியேட் பண்ண ஃபஸ்ட்டு கம்பெனி நம்மளுடைய கைராவோட இந்த சோலார் NFT project தான். ஸோ இந்தமாரி இவ்வளோ ஃபியூச்சர் உள்ள இந்தமாரி ஒரு ப்ராஜெக்ட் பேஸ்டு ஸ்டாக்கிங் பிளானில் மினிமம் எவ்வளோ சார் பண்ணலாம்னு கேட்டிங்கன்னா 3000 kait காயின்லேருந்து நீங்கள் ஸ்டாக்கிங் பண்ணலாம். 3000 காயின்லேருந்து நீங்கள் ஸ்டாக்கிங் பண்ணலாம். ஒரு ப்ராஜெக்ட் பேஸ்டு ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்மில் மினிமம் 3000 காயின்லேருந்து நீங்கள் ஸ்டாக்கிங் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். எவ்வளோ சார் வந்தால் வித்ட்ரா பண்ணலான்னு கேட்டிங்கன்னா மினிமம் 500 kait coin நீங்கள் ஸ்டாக்கிங் பண்ணதுக்கு உண்டான Staking இன்கம் வந்தாலே நீங்கள் kairaa எக்ஸ்சேஞ்சுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி INR உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த ROS இன்கம்ன்றதுக்கு யாருன்னா ரெஃபர் பண்ணணுமான்னு கேட்டிங்கன்னா நீங்கள் ஸ்டாக்கிங் பண்ணதுக்கு கிடைக்கக்கூடிய ROS இன்கம்க்கு யாரையும் ரெஃபர் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கான staking income everyday include Saturday Sunday உட்பட அனைத்து நாட்களிலும் உங்களுக்கு கிரெடிட் ஆகும். ஓகேங்களா? ஸோ நீங்கள் ரெஃபர் பண்ணிங்கன்னா சப்போஸ் நல்லா இருக்குது, ப்ராஜெக்ட் நல்லா இருக்குது, யூஸ் பண்ணி பார்த்து நல்லா இருக்குது அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டு நீங்கள் ரெஃபர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 18 லெவல் வரைக்கும் இதில் ரெஃபரல் இன்கம் இருக்குது. அதுக்கு நீங்கள் ரெஃபர் பண்ணிங்கன்னா தனியாக உங்களுக்கு ரெஃபரல் இன்கமும் வரும். ஓகேங்களா? ஸோ மினிமம் வித்ட்ரா 500 காயின் வந்தாலே நீங்கள் ரெஃபரல் இன்கமானாலும் சரி, இல்லை யாரையுமே ரெஃபர் பண்ணாமல் வரக்கூடிய ROS இன்கமாக இருந்தாலும் சரி, 500 kait coin வந்தாலே நீங்கள் வித்ட்ரா பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ ஓகே சார், இந்தமாரி ஒரு ப்ராஜெக்ட் பேஸ்டு ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்மில் என்னென்ன பிளான் இருக்குது, எப்படி காயினை வாங்கி ஸ்டாக்கிங் பண்ணணும், அக்கௌண்ட் எப்படி க்ரியேட் பண்ணணும் அப்படின்றதுக்கு கீழே Step 1 Step 2ன்னு சொல்லி என்னுடைய லிங்க் நான் கீழே கொடுத்துக்கிறேன், யூடியூப் லிங்க். அதை நீங்கள் பார்த்துட்டாலே எப்படி அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணணும், எப்படி KYC complete பண்ணணும், எப்படி வந்து காயினை பை பண்ணி ஸ்டாக்கிங் பண்ணணும் அப்படின்றது உங்களுக்கு தெளிவாக இருக்கும். அதேமாதிரி என்னுடைய kait coin staking sign up referral லிங்க்கும் நான் கீழே கொடுக்குறேன் டிஸ்கிரிப்ஷனில். அதை நீங்கள் கிளிக் பண்ணி சைன்அப் பண்ணிக்கங்க. சைன்அப் பண்ணுறது ஸ்டெப் 1லேயே நான் கிளியராக சொல்லிக்கிறேன், இருந்தாலும் நான் ஷார்ட்டாக சொல்கிறேன் வாங்க. என்னுடைய kait coin staking sign up referral link டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்தமாரி பேஜ் வரும். இதில் உங்கள் name, mail ID, mobile number, password, repeat password. இந்த பாஸ்வேர்டு ரிப்பீட் பாஸ்வேர்டு இடத்துல பார்த்தீங்கன்னா caps letter, small letter, special character, number இதெல்லாம் கலந்த மாரி மினிமம் 8 லெட்டர்ஸ்க்கு மேலே இருக்க மாரி பார்த்துங்க.
அதை ஒரு டைரியில் எழுதி வச்சுக்கோங்க, மறந்துட போகிறீங்க. கீழே என்னுடைய நேம் ஜே ராஜான்னு வருதான்னு பாருங்கள். கரெக்டாக வந்துச்சுன்னா இந்த டிக் மார்க் கொடுத்து க்ரியேட் அக்கௌண்ட் கொடுங்க. இது ஃபஸ்ட்டு ஸ்டெப். மெயில் ஐடிக்கு கன்ஃபர்மேஷன் மெயில் வந்தால் கன்ஃபார்ம் பண்ணி அப்லோட் பண்ணுங்கள், வரலன்னா விட்டுருங்க. செகண்ட் ஸ்டெப் வந்து ப்ளே ஸ்டோருக்கு போய்டுங்க. ப்ளே ஸ்டோருக்கு போயிட்டிங்கன்னா kait staking KAIT இந்த லோகோ உள்ள ஒரு ஆப் வரும். இந்த kait staking ஆப்பை நீங்கள் இன்ஸ்டால் பண்ணி லாகின் பண்ணுங்கள். சைனப் பண்ணக்கூடாது. ஆல்ரெடி நீங்கள் சைனப் பண்ணுற ஃபார்மில் என்ன மெயில் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்தீங்களோ அதை இங்கே லாகின் கொடுத்து உள்ளே போனீங்கன்னா உங்களுக்கான டேஷ்போர்டு வரும். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கான டேஷ்போர்டில் பார்த்தீங்கன்னா KYC status எனக்கு வெரிஃபைன்னு இருக்கும், உங்களுக்கு நாட் வெரிஃபைன்னு இருக்கும். ஓகேங்களா? ஸோ எனக்கு பாருங்கள், KYC status verified, உங்களுக்கு not verified இருக்குதுங்களா? சப்மிட் கொடுத்தீங்கன்னா உங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுங்க. Date of birth, mail ID, address எல்லாம் கொடுத்துட்டு கீழே வந்து எனி அதர் ப்ரூஃப்னு கேட்கும். அதாவது நேஷ்னல் ஐடி ப்ரூஃப் அப்படின்னு நீங்கள் என்ன இல்லை டிரைவிங் லைசன்ஸ் இருந்துச்சுன்னா அதை நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு அதனுடைய ஃப்ரண்ட் அண்ட் பேங்க்கை நீங்கள் ஒரு ஃபோட்டோ பிடிச்சி நீங்கள் டிக் மார்க் இருக்கும், 3 டிக் மார்க் இருக்கும், அதை நீங்கள் டிக் பண்ணி சப்மிட் பண்ணிங்கன்னா உங்களுக்கான KYC within 1 ஹவருக்குள்ளே அப்ரூவ் ஆகிடும். ஓகேங்களா? ஸோ இப்போ நீங்கள் அக்கௌண்ட்டு க்ரியேட் பண்ணிட்டீங்க, ஆப் இன்ஸ்டால் பண்ணிட்டீங்க, உங்களுக்கான KYC நீங்கள் வெரிஃபை பண்ணிட்டீங்க. இங்கே வெரிஃபைடு வந்துடுச்சுன்னா உங்களுக்கான ரிசீவிங் அட்ரஸ் கீழே வந்துடும். உங்களுக்கு இங்கே ரிசீவிங் வாலெட் அட்ரஸ் கீழே நீங்கள் லாஸ்ட்டாக ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா இந்த ரிசீவிங் அட்ரஸ் வந்துடும். இதை நீங்கள் காப்பி பண்ணிங்கன்னா காப்பி ஆகிடும். ஓகேங்களா? இப்போ நீங்கள் ஸ்டாக்கிங் பண்ணணும். ஒரு 2 மெத்தடு. எங்கிட்ட நீங்கள் பேமெண்ட் கொடுத்தீங்கன்னா நான் kairaa எக்ஸ்சேஞ்சில் காயினை வாங்கி உங்களுக்கான ரிசீவிங் அட்ரஸ்க்கு நான் வந்து சென்ட் பண்ணிருவேன். நீங்கள் எனக்கு அந்த அட்ரஸ் மட்டும் நீங்கள் சென்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கான நீங்கள் எவ்வளோ காயின் மினிமம் 3000 காயினுக்கு மேலே நீங்கள் எவ்வளோ காயின் ஸ்டாக்கிங் பண்ண போகிறீங்களோ அந்த காயினை நீங்கள் எனக்கு பேமெண்ட் பண்ணிட்டீங்கன்னா நான் உங்களுக்கு காயினை வாங்கி சென்ட் பண்ணிட்டேன்னா உங்களுக்கு இங்கே வந்துடும். இந்த kait வாலெட்டுக்கு பார்த்தீங்களா 0.0ன்னு சொல்லிட்டு இங்கே வந்துடும். இல்லை சார் நானே காயினை வாங்கி நானே தான் சார் ஸ்டாக்கிங் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அதுவும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. kairaa எக்ஸ்சேஞ்சோட லிங்க்கும் நான் கீழே தரேன். ஓகேங்களா? அந்த லிங்க்கில் போய் நீங்கள் KYC complete பண்ணிவிட்டு பேங்க் வெரிஃபிகேஷன் பண்ணிட்டீங்கன்னா INR அமௌண்ட்டை நீங்களே ஆட் பண்ணி நீங்களே என்ன பண்ணிக்கலாம், காயினை பை பண்ணி உங்களுக்கான இந்த ஸ்டாக்கிங் அட்ரஸ்க்கு வித்ட்ரா பண்ணிக்கலாம். வித்ட்ரா பண்ணிங்கன்னா எக்ஸ்சேஞ்சிலேருந்து இந்த ஸ்டாக்கிங் அக்கௌண்ட்டுக்கு இந்த அட்ரஸ்க்கு நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறப்ப இங்கே வந்துடும், kait வாலெட்டுக்கு வந்துடும். ரெண்டு மெத்தட்லையும் பண்ணிக்கலாம். ஈஸியான மெத்தடு. நீங்கள் எனக்கு பேமெண்ட் பண்ணிங்கன்னா நானே வாங்கி அமுச்சு விட்டுறேன். இல்லை சார் நானே பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் லிங்க்கும் நான் கீழே கொடுக்குறேன். அதில் எதனாவது உங்களுக்கு KYC complete பண்ணுறப்ப எதனா டவுட் இருந்தாலோ இல்லை KYC verify ஆகலைனாலோ நீங்கள் எனக்கு கால் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு KYC verify பண்ணுறதுக்கு சப்போர்ட் பண்ணுறேன். ஓகேங்களா? ரொம்ப சிம்பிளான ஸ்டெப் தான். நான் கம்ப்யூட்டர்லேயே அதை நான் ஈஸியாக உங்களுக்கு பண்ணி கொடுத்துட்றேன். ஓகேங்களா? ஸோ இப்போ பண்ணிட்டீங்க.
இப்போ எப்படி சார் ஸ்டாக்கிங் பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா, இந்த லெஃப்ட் சைடு இருக்கிற அந்த 4 கோடை டச் பண்ணிவிட்டு இந்த மூணாவது ஆப்ஷன் ஸ்டாக்கிங் கான்ட்ராக்டை கிளிக் பண்ணி நியூ ஸ்டாக்கிங் கொடுங்க. இப்போ உங்களுக்கு 3000 காயின், நீங்கள் எக்ஸ்சேஞ்சில் காயின் பை பண்ணுறப்ப கூட 3000 காயினுக்கு மேலே ஒரு 20-30 காயின், ஒரு 10 காயின் எக்ஸ்ட்ரா வாங்குங்க. ஏன்னா இங்கே வந்து டிரான்சாக்ஷன் சார்ஜஸ்லாம் இருக்கும். ஓகேங்களா? ஸோ நீங்கள் இந்த கிளிக் பண்ண உடனே நியூ ஸ்டாக்கிங் கிளிக் பண்ணால் உங்களுக்கு இப்படி தான் வரும். கீழே நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 2 year, 3 year, fixed diamond 3 இயர்ஸ்ன்னு சொல்லிட்டு 3 பிளான் காமிக்கும். நீங்கள் என்ன பண்ணிக்கங்க, இந்த செகண்ட் பிளான் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஏன்னா இது வந்து மாதத்துக்கு 3.5% உங்களுக்கு ஸ்டாக்கிங் இன்கம் கிடைக்கும். அது நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு இந்த அமௌண்ட்டுன்ற இடத்துல என்ன பண்ணுங்கள், 0 இருக்கும், அதை டெலீட் பண்ணுறங்க. பண்ணிவிட்டு 3000 அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணிவிட்டு இந்த டிக் மார்க் கொடுத்து ப்ராசஸ் your request கொடுத்தீங்கன்னா பாருங்கள், மேலே இந்த பிளாட்டினம் 3 இயர்ஸ் பிளானை நீங்கள் சூஸ் பண்ணிங்கன்னா டார்க் ப்ளூவாக மாறும். ரெண்டாவது இந்த 0வை டெலிட் பண்ணிவிட்டு 3000 டைப் பண்ணணும். மூணாவது இந்த டிக் மார்க் கொடுத்து ஃபோர்த்தாக இந்த ப்ராசஸ் your ரெக்வஸ்ட்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கான ஸ்டாக்கிங் கான்ட்ராக்ட் சக்ஸஸ்ஃபுல்லி ஆக்டிவேஷன் வந்துடும். ஆக்டிவேஷன் பண்ண அன்னைக்கு நைட்டு 12:15லேருந்தே உங்களுக்கு ஸ்டாக்கிங் இன்கம் வர ஸ்டார்ட் ஆகிடும். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இதை தவிர்த்து வேறு எந்த டவுட்டாக இருந்தாலும் என்னுடைய நம்பர் 9025465375 இதான் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர். ஓகேங்களா? உங்களுக்கு எந்த சப்போர்ட்டாக இருந்தாலும் எனக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் நம்பர் இதுதான். ஒரு நல்ல ஒரு ப்ராஜெக்ட் பேஸ்டு ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்மில் நீங்களும் ஜாயின் பண்ணுறதுக்கு கிடைச்ச இந்த வாய்ப்பை விட்டுறாதீங்க. ஏன்னா 531 நாள் என்னுடைய நெட்வொர்க் மார்க்கெட்டிங் எக்ஸ்பீரியன்ஸில் இவ்வளவு நாள் ஒரு கிரிப்டோவில் ஸ்டாக்கிங் இன்கம் கொடுத்ததில் இதுதான் ஃபஸ்ட்டு கம்பெனி, அதாவது one of the best company, அதுவும் தமிழ்நாடு பேஸ்டு கிரிப்டோ பிளாட்ஃபார்ம். ஓகேங்களா? வாய்ப்பை மிஸ் பண்ணுறாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.